இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் 28ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித அகஸ்டின் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த அகஸ்டின்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனிதர் அகஸ்டின் கத்தோலிக்க திருச்சபையாலும் பிற பல கிறிஸ்தவ சபைகளாலும் பெரிதும் போற்றப்படுகின்ற தலை சிறந்த இறையியல் அறிஞராவார். லத்தீன் மொழி பேசிய மெய்யியலாளரும் இறையியலாளருமான அகஸ்டின் ரோம பேரரசின் பகுதியாக இருந்த வட ஆப்பிரிக்க மாகாணத்தில் வாழ்ந்தார். திருச்சபை தந்தையருள் ஒருவராக போற்றப்படும் இவர் மேலை நாட்டு கிறிஸ்தவத்தின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்களித்தார். மனிதருக்கு சுதந்திரம் உண்டு என்று ஏற்றுக்கொண்ட அகஸ்டின் கடவுளின் அருளின்றி மனித சுதந்திரம் செயல்பட இயலாது என்று கற்பித்தார். கிறிஸ்தவ சமயத்தின் ஒரு முக்கிய கொள்கையாகிய பிறப்பு நிலை பாவம் என்பது பற்றியும் போரில் ஈடுபடுவதற்கான நிபந்தனைகள் பற்றி நீதி போர் கொள்கை என்னும் தலைப்பிலும் அகஸ்டின் எடுத்து கூறிய கருத்துக்கள் கிறிஸ்தவத்தில் செல்வாக்கு பெற்றன. அகஸ்டின் எழுதிய தனது ஆன்மீக பயணத்தின் சுயசரிதை என்னும் புத்தகத்தில் தம் இளமைக்கால அனுபவங்களையும் தாம் தவறான வழியில் சென்றதையும் விரிவாக வடித்துள்ளார். கிபி 386ஆம் ஆண்டு கோடை காலத்தில் அகஸ்டின் புனித வனத்து அந்தோணியாரின் வாழ்க்கை வரலாற்றை படித்தார். அதிலிருந்து தாமும் தூய வாழ்வு வாழ வேண்டும் என்றும் தவறான கொள்கைகளை கைவிட வேண்டும் என்றும் கிறிஸ்தவத்தை தழுவ வேண்டும் என்றும் முடிவு செய்தார். அம்முடிவோடு தம் ஆசிரிய பணிக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். திருமணம் செய்யும் எண்ணத்தை கைவிட்டார். கடவுளுக்கே தம்மை முற்றிலும் அர்ப்பணிக்க தீர்மானித்தார். ஒரு நாள் தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்த போது அகஸ்டின் ஒரு குழந்தையின் குரலை கேட்டார். அக்குரல் அவரிடம் எடுத்து வாசி என்று கூறியது. முதலில் அக்குரலின் பொருளை அவர் உணரவில்லை. பிறகு புனித வனத்து அந்தோணியாரின் வாழ்வில் ஏற்பட்ட அனுபவம் தம் வாழ்விலும் உண்மையாவதை அவர் உணர்ந்தார். எடுத்து வாசி என்னும் குரல் உண்மையாகவே கடவுளிடமிருந்து வந்ததாகவும் கடவுளுடைய வார்த்தைகள் அடங்கிய திருவிவிலியத்தை எடுத்து வாசித்தால் தம் வாழ்வின் பொருளை அறிந்து கொள்ளலாம் எனவும் அவர் உள்ளுற உணர்ந்து திருவிவிலியத்தை வாசித்தார். மேலும் மிலான் நகரின் புனித அம்ப்ரோஸ் ஆயரின் போதனைகள் அவரை ஆழமாக தொட்டது. இதனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்று அருள் பணியாளராக மாறி கிபி 395 ஹிப்போவின் ஆயராக உயர்ந்தார். 35 ஆண்டுகள் ஆயராக இருந்து வலுவான போதகர், எழுத்தாளர் மற்றும் தத்துவ ஞானியாக செயல்பட்டார். கிபி 430 வாண்டல் குழுவினர் ஹிப்போவை முற்றுகையிட்ட போது அதனால் வந்த பெரும் இழப்பை தாங்க முடியாமல் மனவேதனைப்பட்டு ஆகஸ்ட் 28ஆம் தேதி இறையடி சேர்ந்தார். இவ்வாறு பாவ வாழ்விலிருந்து தூய வாழ்வு வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் பாவ வாழ்க்கையை விடுத்து தூய வாழ்வு வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.